சஞ்சய், போய் நீயும் நிறைய ட்ரெஸ் வாங்கிக்கோ.
சரி பூமாரி, நீ முதல்ல போய் ஷாப் பண்ணு. நான்லாம் சீக்கிரமா எடுத்துருவேன். நீங்க தான் ரொம்ப லேட் பண்ணுவீங்க கேர்ள்ஸ்.
என்னை பத்தி பேசு, கேர்ள்ஸ்னு எல்லாரும் இழுக்காத, புரியுதா?
சரிம்மா தாயே, போய் ஷாப் பண்ணு. இங்கேயே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காம.
யாரு? நான் சண்டை போடுறேன். ஏய், யாரு?
வந்துட்டேன்டா ஜோக்கர் மண்டையா. இவன் என்ன பப்ளிக்ல வந்து இப்படி கண்ணெல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கான், டீசென்டே இல்லாம. உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானா? பூமாரி கிட்ட கேட்டுருவோமா? இல்லை வேணாம், எதுக்கு?
சஞ்சய், யார் இது?
ப்ரோ ப்ரோ சொல்லிடாதீங்க. இவன் ஒருத்தவன் செம காண்டு ஏத்திக்கிட்டு.
யாரு? ஹே ஜாக்கி, நீயா? நான் பயந்தே போயிட்டேன்டா.
அது எப்படி அவளுக்கு இவனை பார்த்தா மட்டும் இவ்வளோ சிரிப்பு முகத்துல?
<laughs> சும்மா தான் பண்ணேன். எப்படி சர்ப்ரைஸ் நல்லா இருந்துச்சா?
ஏய், இது பப்ளிக் பிளேஸ் தான். நீ இப்படி வந்து கண்ணை பொத்திக்கிட்டு இருந்தா பயப்படாம என்ன பண்ணுவாங்க?
இப்படி பேசிட்டே இருந்தா என்ன பண்றது?
ஆமா, நீ எங்க?
தங்கச்சிக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தேன் ஜூலி. நீ?
ட்ரெஸ் எடுக்க வந்தேன் ஜாக்.
என்ன ட்ரெஸ் எடுக்கவா? நீயா?
ட்ரெஸ்ஸு கடையில் ட்ரெஸ் எடுக்காம என்னடா பண்ணுவாங்க?
ஆமா ஜாக், ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, நீ இப்படி வெளிலலாம் வந்தா தனியா வர மாட்டியே, ஸோ அதான் கேட்டேன்.
தனியாவா? இவனுக்கு என்ன கண்ணு தெரியாதோ? தூரத்து பார்வை இல்லையோ? குத்துக்கள் மட்டக்க நான் இங்க நின்றுட்டு இருக்கேன், இவன் என்ன தனியா வந்தாளா?
இல்ல ஜாக்கி, பாரு, சஞ்சயோட தான் வந்தேன்.
இல்ல ஜூலி, நான் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கேட்கல, ஃபேமிலி சர்க்கிளில் கேட்டேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் தான் போகுது.
இல்ல ஜாக்கி, சஞ்சய் வந்து எங்க அக்கா மேரேஜ் பண்ண மாமாவோட தம்பி. ஸோ இவனும் எங்க ஃபேமிலியில ஒரு ஆள் தான்.
இதை சுத்தி வளைச்சு சொல்றதுக்கு கசன்னே சொல்லி முடிச்சிருக்கலாம்.
ஓ ஓகே பூமாரி. ப்ரோ பார்த்து கூட்டிகிட்டு போங்க.
என்னோட பூமாரியை எனக்கு எப்படி கூட்டிட்டு போகணும்னு தெரியும். சே அது ஓகே ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன். நம்ம என்ன இப்போதான் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் வர வர. ஷோ, நம்ம மைண்டை நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியலையே.
சரி, நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்குறேன் ஜூலி.
Okay Jackie.
30 minutes later. Poomari முடிச்சிட்டியா?
ஆ, நான் முடிச்சிட்டேன் சஞ்சய், நீ?
நான் முடிச்சிட்டேன்.
ஹே ஜூலி.
என்னடா, நீ இன்னும் போகலையா?
இல்லை ஜூலி, சித்தியையும் தங்கச்சியையும் விட்டுட்டு வந்தேன்.
எதுக்குடா விட்டுட்டு வந்த?
இன்னைக்கு நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் ஜூலி.
நீயா? அப்ப நான் எதுக்குடா பைக்ல வந்தேன் கிறுக்கு பயலே?
அது
இவன் என்ன இப்படி யோசிக்கிறா?
முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத ஜூலி.
சரி ஓகே, நான் வரேன்.
ஏ பூமாரி.
ஏய், அதான் நான் பைக்ல தானே வந்திருக்கேன்.
ஆ, எனக்கு தெரியும். பட் அவன் கேட்கையில நான் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? நீ மட்டும் பைக்ல வந்துறியா, நான் இவனோட வந்துடுறேன்.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கா இவ? சரி சரி, நான் பைக்லயே வந்துக்கிறேன்.
Thank you so much.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஓகேவா, எல்லாம் கிளம்பலாமா?
ஆ, கிளம்பலாம் ஜக்கி, வா.
இங்க என்னதான் நடக்குது? இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இல்லை? எனக்கு எதுவுமே புரியல.
ஜக்கி, முன்னாடி சஞ்சய் போறான்ல, அவனை ஃபாலோ பண்ணிடு.
ஏன் சொல்லு, உங்கள் வீடு தானே, ஆல்ரெடி இருந்த வீடு தானே, எனக்கே தெரியுமே.
ஹே, அதெல்லாம் என்ன ஞாபகம் வச்சிருக்கியா?
அதெல்லாம் ஞாபகம் இருக்கு, அதெல்லாம் மறக்க முடியுமா?
பட் இப்போ நாங்க சஞ்சய் வீட்ல தான்டா இருக்கோம், அவனே ஃபாலோ பண்ணிடு.
ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே. அப்புறம் இப்போ மாதிரி லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ம், போது. அம்மா, உனக்கு?
ம், ஓகே, பெட்டராக தான் போகுது. சின்ன வயசில் அந்த மாதிரிலாம் இல்லை.
அதை பற்றிலாம் யோசிக்காத. இதை விட இனிமே உன் லைஃப் இன்னும் பெட்டரா சூப்பரா இருக்கும்.
ஆ பார்ப்போம், நம்பிட்டு தான் இருக்கேன். தங்கச்சிக்கு வேற வரம் பார்த்துட்ருக்கோம்.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். நல்லா பையனாவே கிடைப்பான்.
ஆ அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அவ ஒரு வேளை லவ் பண்ணுறாளோன்னு வேற எனக்கு டவுட்டாக இருக்குது.
என்ன அப்படியா? அப்பெல்லாம் பண்ண மாட்டாடா அவ, நல்ல பிள்ளை.
ஆ பார்ப்போம். சரி, நம்ம அஞ்சலி.
ஆ சொல்லுங்க அஞ்சலி.
இல்லை இல்லை, அஞ்சலி எப்படி இருக்கான்னு கேட்க வந்தேன்.
ஓ அப்படியா, ம், நல்லாதான் இருக்கா. அவளுக்கு என்ன? இப்பயாவது அஞ்சலியை பார்த்தா பேசுவீங்களா ரெண்டு பேரும், இல்ல அப்பயே சண்டை தான் போடுவீங்களா?
தெரியல, யாருக்கு தெரியும். இல்லை, நான் அஞ்சலியை மீட் பண்ணி பேசவே இல்லை பூமாரி.
என்னடா இப்படி சொல்ற? நான் எனக்காக கூப்பிடுறேன், வரியா அஞ்சலியை மீட் பண்றதுக்கு?
ஆ கண்டிப்பாக பார்ப்போம். சரி, லீவ் வேற விட்டாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க லீவ் எல்லாம்.
ஆ, என்ஜாய் பண்ணணும் தான்.
என்ன இப்படி சொல்கிற? ஒரு ஹாப்பியாக சொல்லணும்ல.
ஆ, என்ஜாய் பண்ணி தான் ஆகணும், என்ஜாய் பண்ணணும். ஏய், அங்கதான் அங்க சஞ்சய் நிக்கிறான் பாரு.
ஆ சரி பூமாரி. சரி ஜூலி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், உள்ள வந்துட்டு போடா.
எனக்கும் வரணும்னு ஆசை தான், பட் கண்டிப்பாக இன்னொரு நாள் வரேன்.
ம், சரி ஓகேடா.
ப்ரோ பாய்.
பாய் பாய்.
அது யோகேஷ் மாதிரி இருக்கே. ஏ பூமாரி, என்னாச்சு மம்மி? ஏய், வந்தது யோகேஷ் தானே?
அத்தை நீங்களுமா?
ஆமா மம்மி, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏய், எப்படி மறக்க முடியும்? மறக்கிற மாதிரியா பண்ணியிருக்கான் சின்ன வயசுலலாம்.
அப்படி என்னதான் பண்ணா அவன்? எல்லாருக்கும் அவனையே பிடிச்சிருக்கு.
ஏய், உள்ள கூப்பிட்டுருக்கலாம்ல.
இல்ல அம்மி, நானும் கூப்பிட்டேன், பட் அவன் தான் வரல. அவனுக்கு ஏதோ வேலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வரேன்னு சொன்னான். சரி சரி சரி, நீ வா, சாப்பாடு போடுறேன். சீக்கிரமாவே தூங்கிடு, அப்பதான் நீ சீக்கிரமா எந்திரிப்ப. நாளைக்கு அசோக்கும் லக்ஷனாவும் வேற ஊருக்கு போறாங்க.
அவன் எங்க போறான் அத்தை?
இல்லப்பா, ஆசினி வந்துட்டு லக்ஷனாவை தனியாலாம் விட முடியாது அசோக், கொஞ்சம் நீயும் கூட போனீங்கன்னா நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதான் சரின்னு அசோக்கும் கிளம்புறான். சூப்பர் சூப்பர், அப்ப எல்லாருமே போறோம்.
ஓ ஓகே அத்தை.